உலக தமிழ் சொந்தங்களுக்கு ஆஸ்தான ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். June மாதம் என்பது வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 16ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே ராசி பலன்களை காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது வைகாசி மாதத்திலே சூரியன் ரிஷபத்திலே வந்து அமர்ந்திருப்பார். அதே போல 4-5 மாதங்களாக, குறைந்தபட்சம் ஒரு 4-5 மாதங்களாக நீசபலம் அடைந்து கடகத்தில் அமர்ந்திருந்த செவ்வாய் இந்த மாதம் 8ஆம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பொதுவாக செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டாலே அது ஆண்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. ஒரு தைரியம் குறைந்துவிடும். எந்த இடத்திலும் சென்று பேசும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு அச்ச உணர்வோடு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயந்த ஒரு நிலை, தைரியமாக எதிர்கொண்டு எதையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்திற்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். ஒரு ஆற்றல் உங்களிடத்திலிருந்து காணாமல் போயிருக்கும். மீண்டும் இப்பொழுது செவ்வாய் சிம்மத்தில் வந்து அமர்வதால் அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிகுந்த உற்சாகத்தோடு ஒரு ஆக்டிவோடு நீங்கள் வேலை செய்ய போகின்றீர்கள். அந்த சோம்பலான நிலையிலிருந்து சோம்பல் முறித்து நீங்கள் ஒரு உற்சாகமான மனநிலைக்கு நீங்கள் வரப்போகின்றீர்கள். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய போகின்றீர்கள். செவ்வாய் மிக முக்கியமான கிரகம் ஆண்களுக்கு. அவர் உங்கள் ஜாதகத்திலே எந்த வீட்டில் இருந்தாலும் நீசபலம் அடையவோ அல்லது வக்கரபலம் அடையவோ கூடாது. அப்படி இல்லாமல் மற்ற இடங்களிலே இருக்கின்ற பொழுது அந்தந்த ராசி கட்டத்திற்குரிய பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து மிக வலிமையான ஒரு மனிதராக வாழ்க்கையிலே உங்களை வழிநடத்தி வருவார். அப்படி வழிநடத்தி வரக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைகின்ற பொழுது தானாக நாம் எதையோ பறிகொடுத்தது போன்ற ஒரு உணர்வை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கும் அது ஆண் வீடுகளிலே ராசி அமர்ந்த பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதே போன்ற ஒரு நிலை இருந்திருக்கும். அதனால் நிச்சயமாக இப்பொழுது செவ்வாயுடைய நீசம் என்பது பலத்தை பெறப்போகின்றார் செவ்வாய். அதன் மூலியமாக அனைவருக்கும் ஒரு மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. இனிமேல் நீங்கள் செய்கின்ற காரியங்களை விரைவில் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு மாறப்போகின்றீர்கள். இப்பொழுது நாம் 12 ராசிக்காரர்களுக்கு உரிய இந்த மாத ராசி பலன்களை காணலாம்.
சிம்மராசியை சேர்ந்த உறவுகளுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலன்களை காண இருக்கின்றோம். பொதுவாக சிம்ம ராசிக்கு June மாதம்தான் விடிவு காலமாக இருக்கப் போகின்றது. கடந்த 4-5 மாதங்களாக நீங்கள் பட்ட வேதனைகளுக்கு அளவிட முடியாத ஒரு சூழ்நிலைகளிலே நீங்கள் வருத்தத்திலே இருந்து வந்திருப்பீர்கள். யாருடைய உதவியும் இல்லாமல் நீங்கள் உங்கள் கைகளை ஊண்டியே நீங்கள் பயணங்களை மேற்கொண்டு நீங்கள் வெற்றி பெற்றிருப்பீர்கள். பல காரியங்களிலே தடைகள் ஏற்பட்டு அந்த தடைகளை உடைத்து நீங்கள் கண்டிப்பாக உங்கள் இலக்கை அடைந்திருப்பீர்கள். ஆனால் அதற்காக நீங்கள் கொடுத்த விலை அதிகமாக கண்டிப்பாக இருந்திருக்கும். நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைத்திருக்குமா என்று பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக இருக்காது. காரணம், உங்கள் ராசிநாதன் வலிமையாக ஒரு சூழ்நிலையிலே சுழன்று வந்து கொண்டிருந்தார். இருப்பினும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டார். செவ்வாய் உங்கள் ராசிக்கு மிக மிக முக்கியமான ஒரு கிரகம், சுகஸ்தானாதிபதி. அதே போல 9 குடையவன், தாய்க்கும் தந்தைக்குமான கிரகம், குலதெய்வத்திற்கு உரிய கிரகம், உங்கள் சொத்துக்களை வண்டி வாகனங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கிரகம், நீங்கள் சம்பாதித்து வைத்த அத்தனை பணங்களையும் பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒரு கிரகம், பெரியவர்களிடத்திலே நல்ல மரியாதையை தேடித்தரக்கூடிய ஒரு கிரகம், சென்ற இடங்களெல்லாம் உங்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் உருவாக்கி தரக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். ஆனால் அவர் நீசபலம் அடைந்து 12ஆம் இடத்திலே உங்களுக்கு மிகுந்த வேதனை கொடுத்து கொண்டிருந்தார். அவர் இந்த மாதம் 8ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வர இருக்கின்றார். செவ்வாய் உங்கள் ராசியில் வந்து அமர்ந்து விட்டாலே ஒரு துள்ளி வருகின்ற காளையை போன்ற ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டுவிடும். வாடிவாசலுக்குள்ளே ஒரு காளையை அடைத்து வைத்து அதை திடீரென்று திறந்து விட்டால் அது மூர்க்கமாக பாயும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்கள் இப்பொழுது வரப்போகின்றீர்கள். யார் எதிரிலே வந்தாலும் அவர்களுக்கு தக்க பதில் கொடுத்து அவர்களுக்கு தேவையானவற்றை நேருக்கு நேராக நின்று செய்து முடித்து அந்த காரியத்திலே நீங்கள் ஜெயம் பெறப் போகின்றீர்கள். இதுவரை உங்கள் மனதிலே இருந்து வந்த அச்ச உணர்வுகள் இனிமேல் இருக்காது. யாருக்கும் பயந்து ஒளிந்து நீங்கள் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த கடன் பிரச்சனை மூலியமாக நீங்கள் பல வகையிலே அவதிப்பட்டிருக்கலாம். பொதுவாக சிம்மராசியை சேர்ந்தவர்கள் யாரிடத்திலாவது உதவிகளையோ அல்லது கடனாக பெற்றுவிட்டால் அதை சரியான நேரத்திலே சரியான தொகையை கொடுத்து அவர்களிடத்திலே நல்ல பேர் வாங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஆனால் கிரகத்தினுடைய சூழ்நிலைகள் மாறும் பொழுது நீங்கள் கெட்ட பெயரை வாங்குவது தவிர்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே 4-5 மாதங்கள் உங்களுக்கு மிகுந்த அவமானத்தை தேடிக் கொடுத்திருக்கும். ஒருவரை பார்த்த மாத்திரத்திலே நாம் ஒளிந்து அந்த பக்கம் திரும்பின்று அவரை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் வந்திருப்பீர்கள். இப்படி ஏதேனும் ஒரு வகையிலே பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். அதனால் இனிமேல் அந்த பாதிப்புகளுக்கு இடமில்லை. தாராளமான வருமானங்கள் வரப்போகின்றது. உங்கள் ராசிநாதனும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழிற்சானத்திலே அமர்ந்திருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக 15ஆம் தேதிக்கு மேலே லாபஸ்தானத்திற்கு வருகின்றார். அதனால் நீங்கள் யாரை கண்டும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் சென்ற இடங்களெல்லாம் சிறப்பும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் அடைந்து நிறைய லாபத்தை பெறப்போகின்றீர்கள். அதன் மூலியமாக நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் தடையின்றி செய்யலாம். வருமானங்களை நீங்கள் கொடுக்க வேண்டியது கொடுத்து நல்ல பேரும் வாங்கலாம். அதே நேரத்தில் பொதுவாக அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு அறிவுரை என்பது என்னவென்றால், யாரிடத்திலும் கடன் வாங்காதீர்கள். ஏனென்றால் சூரியன் ஒரு அரசனுக்கு நிகரான ஒரு கிரகம். சனி பகவான் உங்களுக்கு கீழே வேலை செய்கின்ற ஒரு அடிமையான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்படிப்பட்ட கிரகத்திடம்தான் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களிடத்திலே நீங்கள் வாங்கி அவர்களிடத்திலே ஒரு அவமானத்தை நீங்கள் தேடிக்கொள்வது என்பது வாழ்க்கையிலே மிகுந்த வருத்தத்தை தரும். நீங்கள் யாரிடத்திலே சென்று கடன் வாங்கினாலும் அவர்கள் அந்த சனியின் ஆதிக்கத்தில் உள்ளவர்களிடத்திலிருந்து தான் நீங்கள் வாங்க முடியும். அது நிச்சயமாக கடனை அடைக்கவே முடியாத சூழ்நிலைக்கு கொண்டு செல்லும். இறுதி வரை நீங்கள் அவர்களிடத்திலே அடிபணிந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஏனென்றால் சனியினுடைய ஆதிக்கத்திற்குள் சிம்மராசிக்காரர்கள் சென்றுவிட்டால் சனியினுடைய ஆட்டம் என்பது மிகுந்த கோரதாண்டவமாக இருக்கும். அதனால் சனியை உங்களுடைய ஆளுமைக்குள்ளே நீங்கள் வைத்திருந்தால் சனியிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் பெற்று உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் மிகப்பெரிய அளவிலே உயரத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் பெறுவீர்கள். அதனால் சிம்மராசிக்காரர்கள் தயவு செய்து கடன் வாங்காதீர்கள். அப்படி இருந்தால் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எட்ட முடியாத இலக்கையும் கூட எட்ட முடியும். திடீர் ஒரு யோகத்தின் மூலியமாகவோ ஒரு அரசியல்வாதியாகவோ அல்லது அரசின் மூலியமாகவோ ஒரு ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் பயன்பெற்று ஒரு சாதாரண மனிதனாக இருந்த நீங்கள் கோடீஸ்வரனாக மாறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். பொதுவாக சிம்மராசியை சேர்ந்தவர்கள் எந்த வகையிலும் வாழ்க்கையின் இறுதி காலத்திற்குள்ளாக அவர்கள் லட்சியமாக இருக்கக்கூடிய மிகச் செல்வந்தனாக வர வேண்டும் என்ற எண்ணத்தை அது நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். ஆனால் நீங்கள் கடன் படும் பொழுது நிச்சயமாக அது மாறிவிடும். அதனால் கடனை நீங்கள் தவிர்த்துக் கொள்வது நல்லது. இருப்பதை கொண்டு நீங்கள் வாழ பழகி கொள்ளுங்கள். தானாக உதவிகள் வரும். அதாவது வட்டியில்லாத கடனாக வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகுந்த அற்புதமான மாதமாக விளங்கப் போகின்றது. மாணவர்களாக இருந்தால் கல்வியிலே நீங்கள் சிறந்து விளங்கப் போகின்றீர்கள். விருப்பப்பட்ட கல்வியை பெறுவதற்கு இந்த மாதம் உதவிகரமாக இருக்கும். சொத்துக்கள் வாங்குவது விற்பதிலே இந்த மாதம் உங்களுக்கு நிறைய ஒரு வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கப் போகின்றது. அதே போல உங்கள் பிள்ளைகள் இந்த மாதத்திலே உங்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மகிழ்ச்சிக்குரியவர்களாக உங்களை வைக்கப் போகின்றார்கள். நல்ல ஒரு உதவிகளை செய்து பண உதவிகளை செய்து உங்களுக்கு ஒத்துழைமையாக இருப்பார்கள். அதே போல உங்களை இல்லற துணை இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் அமையப் போகின்றார்கள். காரணம், 8ஆம் தேதிக்கு மேலே வருகின்ற செவ்வாய் உங்கள் ராசியிலே அமரப்போகின்றார். செவ்வாய் உங்கள் ஏழுக்குடையவனோடு நேரடியாக பார்வையிலே அமரப்போகின்றார். அப்பொழுது உங்கள் களத்திரக்காரகனும் உங்கள் ராசிக்கு வலிமை தரக்கூடிய செவ்வாயும் நிச்சயமாக ஒருவருக்கொருவர் பார்க்கின்ற பொழுது உங்கள் இல்லற துணையுடன் ஒரு அந்யோன்யமான உறவுகளை ஏற்படுத்தப் போகின்றீர்கள். நல்ல நட்புகளை உருவாக்கப் போகின்றீர்கள். ஏதேனும் ஒரு வகையில் நட்புகள் மூலியமாக நன்மையும் பெறப் போகின்றீர்கள். நிறைய தன வருவாயை பெற்று அனைத்து துறையை சார்ந்தவர்களும் இந்த மாதத்திலே வெற்றி கொடி நாட்டப் போகின்றீர்கள். அது எங்கிருந்தாலும் சரி, உள்ளூர் மற்றும் வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு அனைவருக்குமே இது பொருந்தும். அதனால் பயன்பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.